Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருத்தந்தையின் புதன் மாலை நிகழ்வுகள். விண்ணேற்பு அன்னை பேராலயத்தில் ஆயர்கள், அருள்பணியாளர்கள், திருத்தொண்டர்கள், துறவியர், குருமடமானவர்கள், பொதுநிலை மறைக்கல்வி ஆசிரியர்களை சந்தித்தார். திருத்தந்தை செப்டம்பர் 4 புதனன்று திருப்பீட தூதரகத்திலேயே மதிய உணவருந்திய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சிறிது நேரம் ஓய்வும் எடுத்துக்கொண்ட பின்னர் உள்ளூர் நேரம் மாலை 4:20 மணிக்கு, அதாவது இந்திய நேரம் பிற்பகல் 2:50 மணிக்கு 1.5 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள விண்ணேற்பு அன்னை பேராலயம் நோக்கி பயணமானார். இங்குதான் அவர் ஆயர்கள், அருள்பணியாளர்கள், திருத்தொண்டர்கள், துறவியர், குருமடமானவர்கள், பொதுநிலை மறைக்கல்வி ஆசிரியர்கள் என தலத்திருஅவை உயர்மட்ட அதிகாரிகளை சந்திக்க திட்டமிடப்பட்டிருந்தது. பேராலயத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது முதலில் இந்தோனேசிய ஆயர் பேரவைத் தலைவர் ஆயர் அன்டோனியஸ் பிரான்சிஸ்கஸ் சபியன்டோ புன்யாமன் அவர்கள் திருத்தந்தையை வரவேற்று பேச, அதனைத் தொடர்ந்து ஓர் அருள்பணியாளர், ஓர் அருள் சகோதரி தங்கள் வாழ்வு நிகழ்ச்சிகளை குறிப்பிட்டு சான்று பகர்ந்தனர். இந்த இரு சாட்சிய பகிர்வுகளும் இடம்பெற்ற பின் பாடகர் குழு ஒரு பாட்டை இணைந்து பாடியது. பின்னர் இரு பொதுநிலை மறைக்கல்வி ஆசிரியர்கள் தங்கள் சான்றுகளை வழங்கினர். இதைத் தொடர்ந்து திருத்தந்தையின் உரை இடம்பெற்றது. திருத்தந்தையின் உரைக்கு பின் அருள்நிறை மரியே என்ற செபம் அனைவராலும் இணைந்து உரத்த குரலில் செபிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து திருத்தந்தையின் ஆசீர் அங்கு குழுமியிருந்த அனைவருக்கும் வழங்கப்பட்டது. பின்னர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஆயர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள இறுதிப் பாடலுடன் இச்சந்திப்பு முடிவுக்கு வந்தது. திருத்தந்தையுடன் ஆன சந்திப்பு இடம்பெற்ற இந்த மரியன்னை பேராலயம் முதன் முதலில் 1810 பிப்ரவரியில் கட்டப்பட்ட ஒன்றாகும். 1826 ஜூலையில் தீ விபத்துக்கு உள்ளான இப்பேராலயம் 1890ஆம் ஆண்டு மே மாதத்தில் முற்றிலுமாக தரைமட்டமானதைத் தொடர்ந்து 1891இல் மீண்டும் கட்டப்பட துவக்கப்பட்டு 1901 ஏப்ரல் மாதம் திருநிலைப்படுத்தப்பட்டு திறந்து வைக்கப்பட்டதாகும். விண்ணேற்பின் அன்னை பேராலயத்தில் இடம்பெற்ற சந்திப்புக்கு பின் அங்கிருந்து 60 மீட்டர்களை தொலைவிலுள்ள கிராப் எம்யூத இளையோர் இல்லத்திற்குச் சென்று அங்கு SCHOLESOCCURRENTES அமைப்பின் இளையோரை சந்தித்து உரையாடினார் திருத்தந்தை பிரான்சிஸ். இந்த சந்திப்பு ஏறக்குறைய ஒரு மணி நேரம் நீடித்தது. இந்த சந்திப்போடு திருத்தந்தையின் புதன் தின பயணத்திட்டங்கள் நிறைவுக்கு வந்தன.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.